The golden age of America begins right now.
இந்த முழக்கத்தோடு இரண்டாவது முறையாக ஆட்சியை பிடித்த ட்ரம்ப் ஓர் ஆண்டை நிறைவு செய்திருக்கிறார். பதவி ஏற்றது முதல் உலக நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட வரி எச்சரிக்கைகள், போர் சீண்டல்கள் என ட்ரம்பின் இந்த ஓராண்டு காலம் சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாமல் நகர்ந்திருக்கிறது.
So
இவற்றுக்கிடையில் கடந்த ஓராண்டில் ட்ரம்பின் ஆட்சியின் கீழ் அமெரிக்கா வலுப்பெற்றதா இல்லை சரிவை சந்தித்துள்ளதா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம்.
So if you take the entire year, one year of Donald Trump, uh, the growth forecasts have been very much disappointing.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் அமெரிக்காவின் ஏற்றுமதி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இது இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளது. இருப்பினும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டு சதவீதம் மட்டுமே வளர்ந்துள்ளது. இது முந்தைய அதிபர் பைடன் ஆட்சி கால வளர்ச்சியை விட கூடுதலல்ல. அதே சமயம் இறக்குமதி மூன்று சதவீதம் சரிவை சந்தித்துள்ளது. சீனா மற்றும் India உள்ளிட்ட அனைத்து வர்த்தக கூட்டாளிகள் மீதும் பதினைந்து சதவீதம் முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை அதீத வரி விதிப்புகளை ட்ரம்ப் அமல்படுத்தினார்.
Secretary Mayorkas. So
இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அமெரிக்காவின் எதிரியாக கருதப்படும் சீனாவை விட அதன் நெருங்கிய கூட்டாளியாக கருதப்படும் இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி விதிப்புகளால் வருவாய் கிடைத்துள்ளதாக வெள்ளை மாளிகை கூறினாலும் இறக்குமதி குறைந்ததால் ஒட்டுமொத்த வரி வருவாய் குறையத் தொடங்கியுள்ளது. இறக்குமதி வரி மூலம் கிடைக்கும் வருவாயை கொண்டு அமெரிக்காவின் தேசிய கடனை அடைக்கவும் குடிமக்களுக்கான வருமான வரியை குறைக்கவும் ட்ரம்ப் திட்டமிட்டிருந்தார். ஆனால் இறக்குமதி குறைந்து திட்டமிட்ட இலக்கை எட்ட ட்ரம்புக்கு உதவவில்லை. மேலும் மின்னணு சாதனங்கள் முதல் சாக்லேட் வரை பல பொருட்களின் விலையும் உயர்ந்துள்ளது அல்லது அப்பொருட்கள் சந்தையில் கிடைக்காத சூழல் உருவாகியுள்ளது.
If the tariffs really drastically strangle
ஒருவேளை ட்ரம்பின் வரி உயர்வால் என் தொழிலை நடத்த முடியாமல் போனால் நான் இந்த வியாபாரத்தையே மூடிவிட வேண்டியிருக்கும்.
then I will have to look at ending this.
கடந்த ஓராண்டாகவே அமெரிக்க பங்கு விலைகள் வலுவான ஏற்றத்தை கண்டுள்ளன. அதோடு அமெரிக்க பங்குச்சந்தை அளவீடான எஸ் அண்ட் பி குறியீடு ஆறாயிரம் புள்ளிகளுக்கும் மேல் உயர்ந்துள்ளது. அமெரிக்க குடிமக்களில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானோர் கூடுதல் வருமானத்திற்காகவும் அல்லது ஓய்வு கால திட்டமிடலுக்காகவும் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கின்றனர். ஆனால் அப்படி அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தில் வரி மற்றும் இதர செலவுகள் போக மீதி எவ்வளவு அவர்கள் கைக்கு வந்து சேரும் என்பது மிகப்பெரிய கவலையாக உள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனின் காலத்தைப் போலவே தற்போதும் பணவீக்க விகிதம் மூன்று சதவீதத்திற்கும் சற்று குறைவாகவே உள்ளது. இது அமெரிக்க மத்திய வங்கி பெடரல் ரிசர்வ் பரிந்துரைத்த இரண்டு சதவீத இலக்கை விட அதிகமாகும். வேலைவாய்ப்பை பொறுத்தவரை வேலையின்மை விகிதம் நான்கு சதவீதத்திலேயே தேக்கமடைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்ட ஆறு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுடன் ஒப்பிடுகையில் குறைவுதான். குடியேற்ற கொள்கையில் கடுமையான மாற்றங்களை கொண்டு வந்ததன் மூலம் சட்டவிரோத குடியேற்றம் அமெரிக்காவில் குறைந்துள்ளது.
அமெரிக்காவில் வெளிநாட்டு நிறுவனங்கள் பெருமளவில் முதலீடு செய்ய போவதாக அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்துள்ளார். புதிய உற்பத்தி துறைகளில் மேற்கொள்ளப்படும் இந்த முதலீடுகளின் உண்மையான மதிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் தான் துல்லியமாக மதிப்பிட முடியும். வளர்ச்சி ஒன்றே இலக்கு என்கிற வாக்குறுதியோடு ஆட்சியில் அமர்ந்த ட்ரம்ப் அமெரிக்காவை சற்று பின்னோக்கியே அழைத்துச் சென்றிருக்கிறார். நட்பு நாடுகளையும் எதிரி நாடுகளையும் ஒரு சேர சீண்டி வரும் ட்ரம்ப் அமெரிக்காவை வல்லரசாக தக்க வைப்பாரா? உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.